அனைவருக்கும் அன்பான வணக்கம். Salt யூடியூப் சேனல் நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. கழிந்த சில வீடியோக்களிலே நாம் இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய பல்வேறு பண்புகளை பார்த்தோம். அந்த பண்புகளில் திரு அவை செயல்படுவதற்கு தேவையான அருள்வாழ்வு என்ன என்பதை நாம் பார்த்தோம். இந்த அருள்வாழ்வை நாம் வாழ்வதற்கு நம்மிலே என்ன தேவை என்பதை பற்றி இன்று பார்க்க இருக்கின்றோம். ஆக இணைந்து பயணித்தலுக்கு தேவை, இணைந்து பயணித்தல் அருள்வாழ்வுக்கு தேவை ஒரு மனமாற்றம். மனமாற்றம். திருத்தந்தை இந்த மனமாற்றம் பற்றி அடிக்கடி பேசுகிறார். இணைந்து பயணித்தலுக்கு தேவையான ஒன்று என்பது இந்த மனமாற்றம். எப்பொழுது நாம் மனமாறிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் இருக்கின்ற நிலையில் இப்படித்தான் நான் இருப்பேன் என்று அடம்பிடித்துக் கொண்டிருந்தால் இணைந்து பயணிக்க முடியாது. எப்போது விட்டு கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். என்னுடைய தவறை உணர்ந்து நான் இந்த தவறிலிருந்து திருந்தி இனி இப்படி இருக்க போகிறேன் என்று மாறுவதற்கு, மனமாற்றம் அடைவதற்கு, ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுவதுதான் மனமாற்றம். இந்த மனமாற்றம் அடைவதற்கு எப்போதுமே தயாராக இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். இணைந்து பயணித்தலுக்கு பலவிதமான மனமாற்றங்கள் நமக்கு தேவை. அதிலே குறிப்பாக ஒரு ஆறு மனமாற்றங்களை பற்றி இந்த வீடியோவிலே நாம் பார்ப்போம். முதலிலே இந்த மனமாற்றம் என்பது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வர வேண்டும், குடும்பங்களில் மனமாற்றம் ஏற்பட வேண்டும். மனமாற்றம் ஏற்பட்டால்தான் இணைந்து பயணிக்க முடியும். அதே போல ஒரு பங்களவிலும் மனமாற்றம் ஏற்பட வேண்டும். பங்கு அருட்பணியாளருக்கு மனமாற்றம் வேண்டும். அந்த பங்கிலே இருக்கக்கூடிய அமைப்புகள் அதை நடத்துனவர்களுக்கு மனமாற்றம் வேண்டும். பங்கு மக்களுக்கு மனமாற்றம் ஏற்பட வேண்டும். எனவே மனம் மாற்றுதல், மாறுதல் என்பது நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இது எல்லா மட்டங்களிலும் நடைபெற வேண்டும் என்று திருத்தந்தை சொல்வார். முதலிலே என்ன மனமாற்றம் என்றால், திருநிலையினர், பொதுநிலையினர். இந்த திருநிலையினர் தலைவர்களும் சரி, பொதுநிலையினர் தலைவர்களும் சரி, அதிகார ஆதிக்கத்திலிருந்து பணிவிடை புரியும் நிலைக்கு மனமாற வேண்டும்.
அதிகார ஆதிக்கம், அதாரிட்டேரியனிசம், இது இன்று ஒரு பெரிய நோயாக இருக்கிறது திரு அவையிலே. அதிலும் கோபுர அமைப்பு திரு அவையிலே, ஏற்கனவே இருக்கக்கூடிய திரு அவையிலே அதிகார வெறி அல்லது அதிகார ஆதிக்கம் இது அதிகமாக திருநிலையின திருநிலையினரிடம்தான் இருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் திருநிலையினரிடம் மட்டுமல்ல, பொதுநிலையினரிடமும் இருக்கிறது. பொதுநிலையினர் தலைவர்களிடம் பயங்கர அதிகார வெறி இருக்கிறது. இங்கு இருப்பது போல் அங்கும் இருக்கிறது. எனவே இந்த அதிகார வெறியிலிருந்து, அதிகார ஆதிக்க நிலையிலிருந்து, அதாரிட்டேரியனிசம், அதிலிருந்து பணிவிடை புரிகின்ற ஒரு நிலைக்கு வர வேண்டும் என்று திருத்தந்தை சொல்கிறார். இந்த அதிகார ஆதிக்கம் வந்து ரொம்ப நுணுக்கமான முறையிலே திரு அவையிலே எல்லா இடங்களிலும் புகுந்து இருக்கிறது. துறவியர், திருநிலையினர், பொதுநிலை தலைவர்கள், எந்தெந்த அமைப்புகள் என்றாலும் சரி, எல்லா இடத்திலும் இது புகுந்திருக்கிறது. ஒரு பதவிக்கு நான் வந்து விட்டேன் என்றால் நான் என்னுடைய அதிகாரத்தை காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு நிலை ஒரு நியதியாக மாறிவிட்டது. இதில் மனமாற்றம் ஏற்பட வேண்டும் என்று திருத்தந்தை நமக்கு சொல்லி பாதங்களை கழுவுகிறார். அவர் திருத்தந்தை அடிக்கடி இந்த பாதம் கழுவுகின்ற அந்த சடங்கை ஏன் செய்கிறார் என்றால், நான் என்னுடைய இந்த அதிகார தொனியை, அதிகார ஆதிக்கத்தை நான் இழப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். திரு அவைக்கு தலைவர் நான் தான். ஆனால் தலைவன் என்கின்றவன் கீழே விழுந்து பணிந்து பிறருடைய கால்களை கழுவுகின்ற ஒரு பணியாளராக இருக்க வேண்டும் என்பதை அவர் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதுதான் இதிலே முக்கியம். இந்த இந்த ஒரு மனமாற்றம் அவரில் ஏற்பட்டிருக்கின்றது என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அதனால்தான் திருத்தந்தை அந்த பொதுவாக திருத்தந்தையர்களுக்குரிய ஒரு அதிகார தன்மையும் அதிகார தொனியையும் அதற்குரிய இருப்பிடங்களும் இவற்றை எல்லாமே துறக்கின்றார். சாதாரணமாக மற்றவர்கள் தங்குகின்ற இடத்திலே தங்குகின்றார், அவர்களோடு போய் சாப்பிடுகின்றார். பாதுகாப்பு கருதிதான் அவர் சில சமயங்களிலே இப்படி தனியாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றதை தவிர, மற்ற எல்லா வாய்ப்புகள் கிடைக்கும் போது அவர்கள் மக்களோடு மக்களாக, அதிலும் குறிப்பாக நோயாளிகள், குழந்தைகள், இளையோர், யார் யாரையெல்லாம் சந்திக்க முடியுமோ சந்தித்து அவர்களுக்கு பணி செய்வதை ஒரு ஒரு பாணியாகவே அவர் கொண்டிருக்கின்றார். எனவே திருத்தந்தை நமக்கு வழிகாட்டுகின்றார் என்றால், குடும்பங்கள், நம்முடைய பங்குகள், இவை எல்லாவற்றிலும் இந்த அதிகார ஆதிக்கம் அகல வேண்டும். அதிகார ஆதிக்கத்திலிருந்து பணிவிடை புரிகின்ற ஒரு நிலைக்கு நாம் மனமாற வேண்டும். இரண்டாவதாக, திருநிலையினர் ஆதிக்கத்திலிருந்து பொதுநிலையினர் பங்கேற்கும் நிலைக்கு நாம் மனமாற வேண்டும். இப்ப இன்னைக்கு திரு அவையில் திருநிலையினர் ஆதிக்கம் என்பதுதான் புரையோடி கிடக்கிறது. திருத்தந்தை அது ஒரு ஒரு புற்றுநோய் என்று சொல்லுகிறார். கிளரிக்கலிசம் என்பது ஒரு புற்றுநோய். இந்த புற்றுநோய் திரு அவையை அப்படியே அரித்து அரித்து அரித்த அதனுடைய உயிரையே கெடுத்து கொண்டிருக்கிறது. எனவே திருநிலையினர் குறிப்பாக மனமாற வேண்டும். மனமாறி பொது நிலையினர் பங்கேற்கின்ற ஒரு நிலைக்கு அவர்களை முன்னிலைப்படுத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும். இதில் எவ்வளவு விட்டு கொடுத்தல் இருக்கின்றது பாருங்கள். மனமாற்றுதல், மனமாறுதல். இந்த மனமாற்றம் திருநிலையினருக்கு எல்லோருக்கும் கட்டாயம் நிகழ வேண்டும். இதற்கும் அவர் முன்னுதாரணமாக இருக்கிறார், பணிகிறார், பணிவிடை செய்கிறார். எனவே திருநிலையினருக்கு பொதுநிலையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதில் அவர் பேச்சளவில் இல்லாமல் பொதுநிலையினருக்கு பல இடங்களிலே அவர் முக்கியமான பொறுப்புகள் என்றாலும் சரி, திரு பங்களவிலே இருக்கக்கூடிய அருள்பணி பேரவை, பிற அமைப்புகள், ஈவன் ஒரு மறைமாவட்டத்தில் உள்ள அமைப்புகளில் கூட பொதுநிலையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். இதை கொடுக்க வேண்டும் என்றால் நம்மிடம் இந்த மனமாற்றம் நிகழ வேண்டும். மனமாற்றம் நிகழாமல் எதுவும் நடக்காது. எனவே இது அவர் சொல்லுகின்ற இரண்டாவது ஒரு மனமாற்றம். மூன்றாவது ஒரு மனமாற்றம் என்னவென்றால், ஆணாதிக்க மனநிலையிலிருந்து மனமாறி பெண்களையும் ஆண்களுக்கு சமமானவர்களாக பாவிக்கும் மனநிலைக்கு வர வேண்டும். எனவே ஆணாதிக்க ஒரு சிந்தனை, இதுவும் ஒரு புற்றுநோய் தான். இது சமூகத்திலே புரையோடி கிடக்கின்ற ஒரு புற்றுநோய். சமூகத்திலே இன்று ஒரு ஆணாதிக்க சிந்தனை என்பது வலுவாக இருக்கிறது. பெண்களை என்ன இருந்தாலும் அவர்கள் பெண்கள் தானே, இரண்டாம் தர குடிமக்கள் என்று பார்க்கின்ற ஒரு பார்வைதான் அதிகமாக இருக்கிறது. அது திரு அவைக்குள்ளும் அப்படியே வந்திருக்கிறது. திரு அவைக்குள்ளும் நாம் அப்படித்தான் பார்க்கிறோம். அது பெண்கள், பெண்கள்கிட்ட இதெல்லாம் கொடுக்க முடியுமா, அவங்கெல்லாம் பெண்கள் என்ற ஒரு பார்வை அதிகமாக இருக்கிறது. திருத்தந்தை இதை உடைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இதிலிருந்து மனமாற வேண்டும். மனமாறி என்ன செய்ய வேண்டும்? பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், பெண்களை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அதற்கு அவரும் ஒரு எடுத்துக்காட்டாக, முன்னுதாரணமாக ரோமை ரோமையிலே பல பொறுப்புகளை பெண்களுக்கு கொடுத்திருக்கின்றார்.
இதை போன்று நீங்களும் உங்களுடைய பங்கு என்றாலும் சரி, மறை மாவட்டம் என்றாலும் சரி, எல்லா இடங்களிலும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் என்று அவர் நமக்கு எடுத்து சொல்லுகின்றார். இப்படி முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு நிலை வர வேண்டும் என்றால் இந்த மனமாற்றம் நம்மிலே நிகழ வேண்டும். ஆணாதிக்க சிந்தனையிலிருந்து பெண்களையும் ஆண்களுக்கு சமமானவர்களாக பாவிக்கின்ற ஒரு நிலைக்கு மனம் மாற வேண்டும். நான்காவது ஒரு மனமாற்றம், தன்மைய நலத்திலிருந்து, இண்டிவிஜுவலிசம் என்று சொல்லுகின்றோமே, தன்மைய நலத்திலிருந்து பொது நன்மைக்கு ஒரு மனமாற்றம். இன்னைக்கு சமூகத்தில் எல்லாமே எதை மையமாக வைத்து நடைபெறுகின்றது? நான், எனது, எனது குடும்பம், எனது மனைவி, எனது மக்கள், எனது ஊர், எனது பங்கு, எனது ஜாதி, எனது மதம் என்கின்ற இந்த பார்வையிலிருந்து பொது நன்மை எது, பொதுமக்களுக்கு எது நல்லது என்று தன்மைய சிந்தனையிலிருந்து பொது நன்மைக்கு மனமாறுவது, இது ஒரு முக்கியமான மனமாற்றம். ஏனென்றால் நம்முடைய பங்கு என்றாலும் சரி, குடும்பம் என்றாலும் சரி, எப்படி தீர்மானம் எடுக்க வேண்டும்? தெளிந்து தேர்தல் என்று சொல்கின்றோமே, அந்த தெளிந்து தேர்தல் எப்படி நடைபெற வேண்டும் என்றால், என்னுடைய நலம், என்னுடைய சுயநலம், என்னுடைய இன்பம், என்னுடைய மகிழ்ச்சி என்பதை விட்டு கடந்து பொது நன்மை, எல்லோருக்கும் எது நல்லது, இந்த சமூகத்துக்கு எது நல்லது, இந்த பங்கிற்கு எது நல்லது என்று பார்த்து செய்வதுதான் அந்த உண்மையான ஒரு பார்வை. எனவே தன்மைய பார்வையிலிருந்து இண்டிவிஜுவலிசம், இதிலிருந்து காமன் குட், பொது நன்மைக்காக நாம் மனமாற வேண்டும் என்கின்ற ஒரு மனமாற்றம். ஐந்தாவது ஒரு மனமாற்றம், பெரும்பான்மை மனநிலையிலிருந்து ஒவ்வொருவரும் முக்கியம் என்ற ஒரு சிந்தனைக்கு மனமாற வேண்டும். பெரும்பான்மை, மெஜாரிட்டேரியனிசம். இன்று அதுதான் டெமோக்ரஸி என்று சொல்லுகிறோம். டெமோக்ரஸி அல்லது ஜனநாயகம் என்று சொன்னால் என்ன? யார் பெரும்பான்மையோ அவங்க தான் ஓட்டு போடுறாங்க. ஓட்டு போடுவதில் யாருக்கு அதிக ஓட்டுகளோ அவங்க தான் வெற்றி. அப்போ ஓட்டு போடாதவர்கள் அல்லது வேறு இது போட்டவர்கள் அவர்களெல்லாம் கண்டு கொள்ள மாட்டோம். இது ஜனநாயகத்தினுடைய ஒரு முறை. திருத்தந்தை என்ன சொல்லுகின்றார் என்றால், அதுவல்ல, மெஜாரிட்டேரியனிசம் அல்ல, ஒவ்வொருவரும் எனக்கு முக்கியம். இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே not the majority. இல்ல மெஜாரிட்டி மக்கள் இப்படி சொல்றாங்க, அதனால நம்ம இந்த பக்கமே போவோம். இல்லை, ஒரு சிலர் இல்லை என்று சொல்லுகின்றார்கள், அவர்களுடைய கருத்துக்களை கேட்போம், அவர்களை எப்படி இதுக்குள்ளே உள்ளடக்கலாம் என்று பார்க்க வேண்டும். எனவே மெஜாரிட்டி not majority, ஒவ்வொருவரும் வேண்டும், ஒவ்வொருவருடைய குரலும் கேட்கப்பட வேண்டும், ஒவ்வொருவருடைய சிந்தனைகளும் வெளிப்படுத்தப்பட வேண்டும், ஒவ்வொருவருடைய கருத்துக்களும் சிந்தனைகளும் கேட்கப்பட வேண்டும், ஒலிக்கப்பட வேண்டும். எனவே இன்று சமூகத்திலே நலிந்தவர்கள் இருக்கின்றார்கள், ஓரம் கட்டப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள், தலித்துகள் இருக்கின்றார்கள், பெண்கள் இருக்கின்றார்கள். இவர்களுடைய குரல்கள் எல்லாம் இன்று கேட்கப்படவில்லை. காரணம் என்ன? நாம் மெஜாரிட்டியை பார்க்கிறோம், யார் அதிகமாக சொல்லுகின்றார்கள் என்று. ஆனால் இந்த சிறுபான்மையினர், விளிம்பு நிலையில் இருக்கின்றவர்கள், இவர்களுடைய குரலும் கேட்க வேண்டும். அப்படி கேட்க வேண்டும் என்றால் நம்மிடத்தில் இந்த மனமாற்றம் வர வேண்டும். திரு அவையிலே இந்த மனமாற்றம் வர வேண்டும், பங்குகளிலே இந்த மனமாற்றம் வர வேண்டும். Not the majority, ஆனால் ஒவ்வொருவரும் வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலை. ஆறாவதாக, ஒரு இறுகிய மனநிலையிலிருந்து திறந்த மனநிலைக்கு நாம் மனமாற வேண்டும். நம்மிடத்திலே பல பலரிடம் ஒரு இறுகிய மனநிலை தான் அதிகமாக இருக்கிறது. நான், எனது, என்னுடைய பார்வை, நான் எடுத்த முடிவு, இதிலிருந்து மாற மாட்டேன், அசைய மாட்டேன் என்பது க்ளோஸ்டு மென்டாலிட்டி. இந்த க்ளோஸ்டு மென்டாலிட்டி இருந்ததென்றால் ஆவியானவர் செயல்பட மாட்டார். ஆவியானவர் நம்மிலே செயல்படுவது என்றால் நாம் ஒரு திறந்த மனதோடு இருக்க வேண்டும். திறந்த மனதோடு இருந்தால்தான் நம்மிடத்தில் மாற்றங்கள் நிகழும். மனமாற்றம் ஏற்பட வேண்டும் என்றாலும் திறந்த மனம் இருக்க வேண்டும். மூடிய மனத்தோடு மனமாற்றம் ஏற்படாது. திறந்த மனதோடு இருப்பதற்கு பல தடைகள் இருக்கின்றன. அந்த தடைகளிலிருந்து நாம் வெளிவருவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்கிறார். நமது உளவியல் சார்ந்த பல தடைகள் இருக்கின்றது. பாதுகாப்பின்மை, இன்செக்யூரிட்டி என்று சொல்வார்கள். இறுகிய மனநிலை, அது ரொம்ப க்ளோஸ்ட், ஃபிக்ஸ்ட் மைண்ட். பிறகு பல உளவியல் நோய்கள் இருக்கின்றன. இவற்றால் இவர்களுக்கு ஒரு புதிய கருத்தையோ புதிய சிந்தனையோ பார்க்க முடியாது. எனவே உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு தடையாக இருக்கலாம். தூய ஆவியானவர் நம்மிலே செயல்படுவதற்கு அது ஒரு தடையாக இருக்கலாம். அது மட்டுமல்ல, சில சாதிய பார்வைகள், என்னுடைய ஜாதி தான், நான் எதை பார்த்தாலும் உடனே ஜாதி என்கின்ற கண்ணாடியை போட்டுருவேன். அது போட்ட பிறகு பச்சை கலர்னா எல்லாம் பச்சையாக தான் தெரியும். இல்லை இல்லை இல்லை, அது பச்சையாக தான் இருக்கணும். ஏன்னா ஜாதி பார்வை வந்து விட்டது. எனவே இதிலிருந்து விடுபடாமல் இருந்தால் திறந்த மனம் இருக்காது, தூய ஆவியார் அங்கு செயல்பட மாட்டார்.
அதே போல முற்சார்பு எண்ணங்கள் என்று சொல்வார்கள். முற்சார்பு எண்ணங்கள் என்றால் ஒருவரை பற்றி ஏற்கனவே நாம் கணித்து விடுவோம், இவர் இப்படி, இவள் இப்படி, இவர் தெரியாதா என்கின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கிறது. அவருடைய ஜாதியை வைத்தோ, படிப்பை வைத்தோ, குடும்பத்தை வைத்தோ, அல்லது ஊரை வைத்தோ, எங்கிருந்து வந்தாள் என்பதை வைத்து இவர்கள் இப்படி என்று ஒரு ஒரு தீர்மானம் முதலிலே எடுக்கிறோம்லே, முற்சார்பு எண்ணம், முன் தீர்மானம். இதுவும் ஒரு இப்படி இருந்ததென்றால் ஒரு திறந்த மனம் வராது. அவர்களை பற்றி ஒரு ஒரு புதிய கருத்தோ ஒரு ஒரு மாற்றமான ஒரு சிந்தனை என்றால் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் எல்லாமே அங்க பிக்ஸ் ஆகி இருக்கு இருக்கிறது. எனவே முற்சார்பு எண்ணங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஈகோ, அந்த தன்மைய பார்வை என்று சொல்வார்கள், ஈகோ, ஈகோவிலிருந்து வெளிவர வேண்டும். இந்த ஈகோ தான் தூய ஆவியார் செயல்படுவதற்கு பெரிய தடையாக இருப்பது ஈகோ. நான் ஒரு பெரிய கோட்டையை நாம் அப்படியே அமைத்து வைத்து விடுகின்றோம். அதை உடைத்து வெளியே வருவதற்கு பெரிய கஷ்டமாகி விடுகிறது. எனவே நான் என்கின்ற அந்த ஈகோவுக்குள் அடைபட்டு இருக்கும் போது நாம் திறந்த மனதோடு செயல்பட முடியாது. திறந்த மனதோடு செயல்பட முடியாவிட்டால் தூய ஆவியார் நம்மிலே செயலாற்ற மாட்டார். தூய ஆவியார் நம்மிலே செயலாற்றாவிட்டால் நம்மிடையே மாற்றம் என்பது வராது. நாம் எல்லோரையும் அரவணைத்து இணைந்து பயணிக்கவும் முடியாது. எனவே இது ஒரு முக்கியமான தடை. ஆக நாம் ஒரு குறுகிய மனநிலையிலிருந்து, ஒரு மூடிய மனநிலையிலிருந்து, இறுகிய மனநிலையிலிருந்து ஒரு திறந்த மனநிலைக்கு நாம் வர வேண்டும். ஒரு மனமாற்றம் பெற வேண்டும். இதற்கு உளவியல் ரீதியாக நாம் சில முயற்சிகளை எடுக்க வேண்டியது இருந்தால் அதுவும் எடுக்க வேண்டும். அதுவும் ஒரு அருள் வாழ்வு தான். ஆக இந்த ஆறு விதமான மனமாற்றங்களை நாம் கொண்டால் நம்மிலே அந்த இணைந்து பயணிக்கும் அருள்வாழ்வு என்பது ஒரு சாத்தியமாகும், செயல்படும். இணைந்து பயணிக்கும் அருள்வாழ்வு நம்மிலே செயல்படும் போது நாம் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய பங்கிலே, இந்த சமூகத்திலே நாம் எல்லோரோடும் இணைந்து பயணிப்போம். இணைந்து பயணிப்பது எதற்கு? இறையாட்சியை நோக்கி நாம் ஒரே நோக்கத்தோடு, ஒரே குறிக்கோளோடு எல்லோரையும் இணைத்து பயணிப்பதற்கு அது ஒரு உதவியாக இருக்கும். ஆக இந்த ஆறு மனமாற்றங்களையும் நாம் பெறுவதற்கு முயற்சிப்போம். நன்றி, வணக்கம்.